அனைவருக்கும் வணக்கம். அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். விஸ்வாமித்திரர், ராமர், லட்சுமணர் மூன்று பேரும் மிதிலை நகரத்தை நோக்கி நடந்து வருகின்றனர். வரும் வழியில் மரங்கள் கொடியெல்லாம் அசைகின்றன. ராமரை வரவேற்கின்றன மிதிலை நகரத்திற்குள். வரும் வழியில் ஒரு நடன சாலை இருக்கின்றது. பெண்கள் அனைவரும் நடனம் ஆடுகின்றனர், பாடுகின்றனர். ராமர் ஒரு பெண்களை கூட தலை நிமிர்ந்து பார்க்காமல் மிதிலை நகரத்தை நோக்கி வருகின்றார். மன்மதன் சீதை அழகை வரைய வர்ணம் தீட்டக்கூட முடியவில்லை. ஒரு சீதை அழகான பெண், வண்ணம் கூட வரைய முடியாத அளவுக்கு. கன்னி மாடத்தில் சீதை இருக்கின்றாள். விஸ்வாமித்திரர், ராமர், லட்சுமணர் மூன்று பேரும் கன்னி மாடத்தை நோக்கி நடந்து வருகின்றனர். சீதை அழகான பெண். சீதை முனிவர் இரு கண்கள் கூட பார்க்க முடியாது, அவ்வளோ அழகான பெண்கள். அழகான பெண் சீதை. விஸ்வாமித்திரர், ராமர், லட்சுமணர் கன்னிமாடத்தை நோக்கி வருகின்ற போது என் அருங் நலத்தினால் இனையன் நின்று ஊழி கண்ணோடு கண்ணிணை கள்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்த்திட ஒன்றிட அவளும் நோக்கினாள், அன்னமும் நோக்கினாள். நன்றி, வணக்கம்.